Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி தலைப்பு பார்க்கறதுக்கு முன்னாடி போன தலைப்புலேருந்து சில கேள்விகள் கேட்குறேன் நான், சரிங்களா? இந்த கேள்விகளுக்கான விடையெல்லாம் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இதுக்கான விடை உங்களுக்கு தெரியணும்னா இதில் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கு கொடுக்குறேன், அந்த வீடியோவை போய் பாருங்கள். அதை பார்க்கும்போது இந்த கேள்விக்கான விடை தெரியும். ஏன்னா இலக்கணம் வந்து தொடர்ச்சியாக பார்த்து வந்தால் தான் அடுத்தடுத்த சாப்டர் இருக்கிறது உங்களுக்கு என்னென்னு தெரியும். இடையில பார்த்தா தெரியாது. அதை கண்டினியூஷன் பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். கண்டினியூஷன் பார்க்கல, இப்போ தான் இதை பார்க்குறீங்கன்னா கண்டினியூஷன் பார்க்கறதுக்காக நான் லிங்க் தரேன், அந்த லிங்க்கில் போய் பாருங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாத்தையும் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி என்னென்னா கேள்வி பாருங்கள். எழுத்துக்கள் சேர்வதால் எது உருவாகிறது? சொற்களை என்ன செய்வதால் மாற்றங்கள் ஏற்படுகின்றன? எந்த மாற்றமும் இன்றி சொற்கள் இணைவதை என்ன என்கிறோம்? நிலைமொழியின் இறுதி எழுத்து அ, ஆ, உ, ஊ, ஓ வந்தால் அவை என்னவாக மாறும்? அதேமாதிரி நிலைமொழியின் முதல் எழுத்து குறில் எழுத்தா வந்தா என்னவா வரும்? என்ன வரும்? நிலைமொழி இறுதியில் மை வந்தால் அதற்கு என்ன பெயர்? நெடில் எழுத்து நிலைமொழியின் முதலில் வந்து நிலைமொழியின் முதலில் டேஷ் வந்தால் ஒற்று மிகும். அந்த இடத்துல கண்டிப்பாக ஒற்று மிகும். இந்த இடத்துல என்ன வந்தால் அந்த இடத்துல ஒற்று மிகும். நிலைமொழியின் இறுதியில் டேஷ் எழுத்தும் வருமொழியின் முதலில் டேஷ் எழுத்தும் வந்தால் அது இணைந்து உயிர்மெய் எழுத்தாக மாறும். நிலைமொழியின் ஈற்றில் எவை எவை வந்தால் ஈ என்று மாறும்? புதிய எழுத்து தோன்றுதலில் எந்த எழுத்து மிகுதியாக வரும்? இதுதான் இன்றைய வீடியோ எடுக்கிறதுக்கான முன்னாடி கேட்கப்பட்ட கேள்வி. இதற்கான விடை என்னன்னு பாருங்கள். உங்களுக்கு இதுக்கு விடை தெரியுதா? அடுத்த வீடியோவில் இதற்கான விடையை நான் சொல்வேன். அப்போ அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைய தலைப்புக்குள்ளே நம்ம போகலாமா? இன்றைய தலைப்பு நம்ம என்ன பார்த்துட்டு வரோம்? இலக்கண வகைகளும் அதில் முதல் எழுத்திலக்கணம். அந்த எழுத்திலக்கணம் என்னவெல்லாம் பிரியுது, அதில் உள்ள வகைகள், அதில் உள்ள உட்பிரிவுகள் பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா பிழையின்றி எழுதுவோம். ஏன்னா பிழையின்றி எழுதுவோம் இந்த தலைப்பு வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா குழந்தைங்க நிறைய எழுதும் போது பசங்க என்ன பண்ணுவாங்க, நிறையா எழுத்துக்களில் நிறைய தவறுகள் விட்டுருவாங்க, சரிங்களா? எழுத்துக்கள் தவறாக எழுதுறதுனால தான் மார்க்கே போகும். அதே மாதிரி இந்த மெய்யெழுத்துக்கள் எந்த இடத்துல போடணுமோ அந்த இடத்துல போட மாட்டாங்க, எந்த இடத்துல போடக்கூடாதோ அந்த இடத்துல போட்டுருவாங்க. அந்த மாரி இருக்கிறதுனால என்ன மாற்றங்கள் வருது, எதனால் நமக்கு அந்த தவறு வருது, அந்த தவறுகள் நம்ம எப்படி செய்யாமல் இருக்கணும், அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கணும். அது நம்ம தெரிஞ்சால் தான் அந்த எழுத்துக்கள் பிழை இல்லாமல் நம்ம எழுதுவோம். இந்த பிழைங்கிறது மூணு வகையாக பிரிக்கிறாங்க. எந்த இதுலலாம் பிழை வரும் அப்படிங்கிறது. ஒற்றுப்பிழை. ஒற்றுனா நான் என்ன சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி? ஒற்றுங்கிறது எதுவும் கிடையாது, மெய் எழுத்துக்கள். இக்கு இங்கு இச்சிலேருந்து இன்ன வரைக்கும் இருக்கிற அந்த 18 எழுத்துக்கள் தான் நம்ம மெய் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். அந்த மெய் எழுத்துக்கள் கரெக்டாக நம்ம சேர்த்து எழுதும் போது போட்டுருவோம், இல்லைன்னா போடாமல் இருந்துருவோம். சில இடத்துல போடக்கூடாது, அங்கே போட்டுருவோம், அதனால் தவறாகும். போட வேண்டிய இடத்துல நம்ம போடாமல் விட்டுருவோம், அதனாலேயும் என்ன ஆயிரும்? அந்த வார்த்தையோட அர்த்தம் மாறிடும். எந்த இடத்துலலாம் பிழை வருதோ அந்த பிழையை நம்ம என்ன பண்ணணும்? தெரிஞ்சு அதை குறைக்கணும். ஓகேங்களா? அதுக்காக தான் நம்ம இந்த இது பார்க்குறோம். இந்த இடத்துல எந்த இதில் பிழை வருது, எப்படி அந்த பிழை வருதுங்கிறத பார்க்கலாம். எழுதுகிற லாங்குவேஜ் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் வந்து நம்ம தப்பாக எழுதக்கூடாது. அந்த தப்பாக எழுதுறதுனால என்ன ஆயிரும்? அந்த வார்த்தையோ நம்ம சொல்ல வர வேண்டியதோட அர்த்தம் வந்து சரியாக சொல்லாமல் போயிடுவோம். அர்த்தம் மாறுறதுனால என்ன ஆயிரும்? நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் வந்து மிகவும் தவறாக போயிடுது, தப்பான அர்த்தத்தில் போயிடுது. அப்போ இந்த மொழியை பிழைன்றது மூணு வகையான பிழை நம்ம பார்க்கலாம். அது என்னென்ன? ஒற்று பிழை, அதேமாரி குறில் நெடில் பிழை. இந்த குறில் எழுத்து நெடில் எழுத்துல குழந்தைங்க நிறைய தப்பு பண்ணிடுவாங்க. துணைக்கால் போடுற இடத்துல போட மாட்டாங்க, சுழிச்சு வைக்கிறது இழுத்து வச்சுருவாங்க. அதேமாதிரி ஒத்த கொப்பு ரெட்டை கொம்பு அந்த எழுத்துல எழுத்துக்கள் வரும். அதுதான் வந்து குறில் நெடில் எழுத்துக்களில் உள்ள மிஸ்டேக்கு. அதேமாரி ஒருமை பன்மை. ஒருமை பன்மையில் அது ஒருமையா பன்மையா அப்படிங்கிறது தெரியாமல் அந்த வார்த்தைகளை வருகிறது. மாடு வருகிறார்கள், குழந்தைங்க வந்து அந்த மாதிரி தப்பாக எழுதிடுவாங்க. புதுசாக கற்றுக்கிறவங்களும் பாருங்கள், மாடுங்கிறது ஒரு அக்ரிணை, அது பற்றி எழுதும் போது மாடு புல் மேய்ந்தது அல்லது மாடுகள் புல் மேய்ந்தன, அந்த மாதிரி ந தூ தான் வரும் அக்ரிணைக்கு. ஆனால் பெய்ந்தார்கள், மாடு புல் மேய்ந்தார்கள். புதுசாக லாங்குவேஜ் தமிழை கற்றுக்கிறவங்களுக்கு அந்த கரெக்டாக அந்த இடத்துல தவறு செய்வாங்க. இப்போ அந்த ஒருமை பன்மையில் தவறும். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ பிழையின்றி எழுதுவோம் அப்படின்னா மொழியை பிழையின்றி எழுதுவதே மிகவும் இன்றியமையாதது. நம்ம கற்றுக்கிறதே எதுக்கு? தப்பாக பேசவும் கூடாது, தப்பாக எழுதி வைக்கக்கூடாது. அதுதான் நமக்கு ஒரு புதுசாக ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கான அர்த்தம் அதுதான். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம்? தெரிஞ்சோ தெரியாமலோ எழுதுகிற வேகத்துலேயோ பேசுகிற வேகத்துலேயோ நம்ம என்ன பண்ணிடுறோம்? தவறுகள் செஞ்சிடுறோம். தவறுகள் செய்வது இயல்பு தான். ஆனால் என்ன பண்ணிடுறோம்? அந்த தவறு அடுத்த தடவை வராத அளவுக்கு அந்த தவறை நம்ம மாற்றிக்கணும். ஓகேங்களா? அறிந்தும் அறியாமலும் செய்யும் பிழைகள் மொழியில் சொற்களின் பொருளையே மாற்றிவிடுகின்றன. அதேமாரி இந்த இக்கு இச்சு இத்து இப்பு மட்டுமே என்ன வரும்? இந்த மெய்யெழுத்துக்கள் 18 இருக்குது பார்த்தீங்களா? ஒற்று பிழை, ஒற்று, இப்போ ஒற்று வார்த்தைங்களா, அந்த 18இல் இந்த இக்கு இச்சு இத்து இப்பு தான் அதிகமாக பயன்படுத்துவோம், அதிகமாக வரும். மற்ற எழுத்துக்கள் அவ்வளோவா வராது. இப்போ ஒற்று பிழைனா என்ன, அது அந்த ஒற்றுப்பிழை வர்றதுனால என்ன ஒரு மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத பற்றி இந்த இதில் சொல்கிறேன் நான். அதேமாரி இந்த ஒற்றுப்பிழைகளில் நான் என்ன சொல்லியிருப்பேன்? ஒற்றுப்பிழைகள் வர இடம், அதாவது வல்லின ஒற்று மிகும் இடம், மிகா இடம். வல்லின எழுத்துக்கள் அப்படிங்கிறது க ச ட த ப ர அந்த 6 எழுத்துக்கள் எந்த இடத்துல வரும், எந்த இடத்துல வரக்கூடாதுன்னு இருக்குது. அதுக்கான விதிமுறைகளும் இருக்குது. அந்த விதிமுறைகளை நான் முன்னாடியே வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த வீடியோவை போய் பாருங்கள். அப்படி தெரியலனா இந்த இதில் நான் அதுக்கான லிங்க்கு நான் தரேன். அதையும் போய் பார்க்கும்போது அந்த ஒற்றெழுத்துக்கள் எங்கெல்லாம் வரும் வரக்கூடாதுங்கிறதும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும். அப்போ நீங்கள் நிறைய தவறுகளை திருத்திப்பீங்க. இப்போ இந்த ஒற்றுப்பிழை வர்றதுனால தவறை பாருங்கள் எப்படி வருதுன்னு எடுத்துக்காட்டு பாருங்கள். தந்த கட்டில் அப்படிங்கிறதுக்கும் தந்த கட்டில், இந்த ஒற்று இருக்குது பார்த்தீங்களா, இக்கு, இந்த ஒரு இக்கு வர்றதுனால இதனுடைய அர்த்தங்கள் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், தந்த கட்டில் அப்படின்னா நான் எவராலோ தரப்பட்டது, யாரோ ஒருத்தர் தந்தாங்க அந்த கட்டில். அப்படி தந்த கட்டில் யார்? இது எங்கள் அம்மா வீட்டில் தந்தாங்க, தந்த கட்டில் அப்படின்னு சொல்கிறதுக்கான வார்த்தை தான் தந்த கட்டில். அதே தந்த கட்டில் அப்படின்னு நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா என்ன அதுக்கான அர்த்தம்? தந்தத்தால் செய்யப்பட்ட கட்டில் அப்படின்னு அர்த்தம். அவன் தாரை பார்த்தான். தாருங்கிறது என்ன? வாழைத்தார். வாழைப்பழத்தை முழுசாக இருக்குது, அதை என்ன சொல்லுவாங்க? வாழைத்தாருன்னு சொல்லுவாங்க. தாரை பார்த்தான்னா என்ன? அவன் வாழைத்தாரை பார்த்தான். இதுவே அவன் தாரை பார்த்தான் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது என்னவா இருக்கும்? ரோடில் போட்டிருப்பாங்க பார்த்தியா, ரோடு, தார் ரோடு போட்டிருப்பாங்க பார்த்தியா, அந்த தார் பார்க்கறதுக்கான அர்த்தம். சாலையில் போடும் தாரை பார்த்தான். அவன் காலை பார்த்தான். கால்னா என்ன? காலைனா, காலைங்கிறது என்னது? உடம்பில் உள்ள ஒரு பார்ட்டு. கால் இருக்குதா, கை கால் சொல்கிறோம் இல்லையா, அந்த கால் பகுதியை பார்த்தான் அப்படின்னு அர்த்தம். அதுவே அவன் காலை பார்த்தான் அப்படின்னு என்ன ஆயிடும்? காலை பொழுதை குறிக்கிறது. இந்த ஒரு எழுத்து தான். அந்த ஒரு எழுத்து போடுறதுனால என்ன மாறிடுது? அர்த்தமே மாறிடுது. இதுதான் ஒற்றுப்பிழையில் வரக்கூடிய தவறு. இந்த மாதிரி இக்கு வர இடத்துல வரக்கூடாது, போட வேண்டிய இடத்துல போடாமல் விட்டாலோ போடக்கூடாத இடத்துல போட்டால் அதோட அர்த்தமே நமக்கு மாறிடும். அதனால தான் அந்த ஒற்றுப்பிழை வராமல் இருக்குது. மேக்ஸிமம் அந்த ஒற்றுப்பிழை தான் நிறைய குழந்தைங்க, நிறைய பேர் பெரியவங்களுக்குமே அந்த இடத்துல எந்த இடத்துல வரும், இந்த இடத்துல வருமா வராதாங்கிற குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்கும். எப்போ நம்ம இதமாரி அந்த விதிமுறைகள்லாம் பார்க்கும்போது, படிக்கும்போதும், நம்ம அதை யோசித்து பார்க்கும்போது அந்த குறைகள்லாம் பிழைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சரிங்களா? இதுதான் இன்றைக்கான வீடியோ. அடுத்தது குறில் நெடில் வரால என்ன எப்படி பிழை வருது அப்படிங்கிறது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். போன வீடியோவில் போட்டிருந்த வீடியோ கேள்விகளுக்கான விடை இது. சொற்களின் நடுவில் இரண்டு மெய்கள் அடுத்தடுத்து வருவதை என்னன்னு சொல்லுவோம்? மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லுவோம். உடல்நிலை மெய்மயக்கத்தில் அடுத்தடுத்து எந்த சொற்கள் வரும்? ஒரே மெய்யெழுத்தே தான் வரும். உடல்நிலை மெய்மயக்கம்னா இச்சுனா அதே இச்சு தான் வரும், ஒரே மெய்யெழுத்து தான் வரும். அதுக்கு தான் சொல்கிறாங்க. எந்த இரு மெய்யெழுத்துக்கள் வேறு வேறு மெய்யெழுத்துக்களாக வரும்? இந்த இர்ரும் இல்லும் யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் அதற்கு பக்கத்தில் வர்ற மெய்யெழுத்து வேறு வேறையாக வரும். மற்றதெல்லாம் என்ன இருக்கும்?
அதே மெய்யல் தான். இக்குனா அதே இக்குக்கு தான் வரும், இங்குனா இங்குன்னு தான் வரும். ஆனால் இருக்கு மட்டும் என்ன வரும்? இருக்குக்கும் இல்லுக்கும் வேறு மெய்யெழுத்துக்கள் வரும். மெய் மயக்கம் எத்தனை வகைப்படும்? மெய் மயக்கம் எத்தனை வகை? இரண்டு வகை. எது? உடல்நிலை மெய் மயக்கமும் வேற்றுநிலை மெய் மயக்கம் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. எழுத்துக்களின் பிறப்பு எத்தனை வகை? எழுத்துக்களோட பிறப்பு எத்தனை வகை? இரண்டு வகை. ஒன்று இடப்பிறப்பு, ரெண்டாவது முயற்சி பிறப்பு. இடம்ங்கிறது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? மார்பு, தொண்டை, மூக்கு, கழுத்து அந்த பகுதி. முயற்சி பிறப்புனா நம்ம எப்படி நாக்கு வாய் வந்து சுழண்டு முயற்சி பண்ணி பேசுகிறோமோ, வார்த்தை வெளியில் வருதோ, அதுதான் முயற்சி பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஆயுத எழுத்து எதை பிறப்பிடமாக கொண்டு பிறக்கிறது? தலை. வல்லின எழுத்து, மெல்லின எழுத்து, இடையின எழுத்து எப்படி ஒவ்வொரு பிளேஸ் இருக்கும், அதேமாரி ஆயுத எழுத்து எதை பிறப்பிடமாக கொண்டு இருக்குது? அக் அப்படிங்கும்போது தலையை பிறப்பிடமாக கொண்டு இருக்குது. அ, ஆ ஆகிய இரண்டும் எந்த முயற்சியினால் பிறக்கின்றன? அ ஆ சொன்னால் எதை சொல்லணும்? வாயை கண்டிப்பாக திறக்கணும். வாய் திறத்தல் ஆகிய முயற்சியினால் உருவாகிறது. இதழ்களை குவிப்பதால் பிறக்கின்ற எழுத்துக்கள் எவை? உ, ஊ, ஓ, ஓ, ஔ. அந்த வார்த்தைகளை சொல்லி பாருங்க. கண்டிப்பாக நம்மளோட இதழ்கள் குவிஞ்சு வரும். வாயை திறப்பதன் முயற்சியால் பிறக்கும் வேறு எழுத்து எது? எப்படி இந்த அ ஆ அது சொல்லும் போது வாய் திறக்குதோ அதேமாரி திறக்கிற வேறு வார்த்தை எது? அக். ஆயுத எழுத்து அக்குங்கும் போதும் வாய் ஓப்பன் ஆகும். மேல்வாய் பல்லை கீழ் உதடு தொடுவதால் பிறக்கும் எழுத்து எது? ஏவ். இவ்வுங்கிற எழுத்தை சொல்லும் போது எவ் அப்படி சொல்லும் போது என்னாகும்? மேலே இருக்க பல்லு வந்து கீழே இருக்க உதடை கடித்து சொல்லும், தொட்டு தொட்டு சொல்லும். சரிங்களா? இந்த மாதிரி இந்த கேள்விக்கான விடை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிறத அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்த தலைப்புகளை பற்றி சொல்கிறேன். மீதி இருக்கிற அந்த பிழைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தலைப்பை அடுத்த வீடியோவில் போடுறேன் நான். இருக்கிற இதெல்லாம் தொடர்ந்து பாருங்கள். இந்த இலக்கணங்கிறது வந்து ஒரு கண்டினியூஷன் தான், தொடர்ச்சியாக பார்க்கணும். அப்போ தான் நமக்கு இலக்கணத்தில் இருக்கிற பிழைகள் குறையும். இலக்கணத்தில் ஏன் எதுக்கு அப்படிங்கிற இந்த கேள்விகள் வந்து நமக்கு இருக்கும் நிறையா. அந்த கேள்விகள்லாம் எப்படி போகும்னா, நம்ம ஒவ்வொரு தலைப்பையும் பார்க்கும்போது இதனால தான் வந்துச்சு, இதனால தான் இப்படி பண்ணியிருக்காங்க, இதனால தான் இதுக்கு இப்படி மாறுது அப்படிங்கிற விடை வந்து எப்போ தெரியும்? நம்ம நிறைய படித்து இந்த மாதிரி விதிமுறைகள்லாம் தெரிஞ்சுக்கும் போது தான் அந்த இதுக்கு நமக்கு இருக்கிற டவுட்டெல்லாம் போகும். அதனால் என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதேமாரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you viewers.